நடிகரும் dmdk தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உயிரிழந்தார். கடந்த நான்கு வருடங்களாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை பெற்று வந்த கேப்டன் அவர்கள் சிகிச்சை பலன் அளிக்காமல் கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை உயிரிழந்தார். இவரது மறைவு அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் இவரது மறைவிற்கு அரசியல் தலைவர்கள் பலரும் சினிமா பிரபலங்களும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தி மரியாதை செய்தனர். ஆனால் அவருடன் இணைந்து பல படங்களில் நகைச்சுவை வேடம் ஏற்று நடித்த வடிவேலு அவர்கள் கேப்டன் அவர்களின் மறைவு செய்தி கேட்டும் அவரது இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ளாதது அனைவர் மனதிலும் வெறுப்பை ஏற்படுத்தி உள்ளது. இதனைத் தொடர்ந்து வடிவேலு அவர்களை தாக்கி பலரும் தங்கள் கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நடிகர் திரு பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் வெளியிட்டுள்ள ஒரு பதிவில், கேப்டன் அவர்களின் மறைவு செய்தி கேள்விப்பட்டதும் அனைவரும் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். ஆனால் இந்த வடிவேலு மட்டும் வந்து கலந்து கொள்ளவில்லை. இவரது இறப்பிற்கு மட்டுமல்ல, நடிகர் விவேக், இயக்குனர் மனோபாலா, போண்டாமணி ஆகியோர் மறைந்தபோதும் வடிவேலு கலந்து கொள்ளவில்லை. நன்றி கெட்ட துரோகி வடிவேலு என கூறி பதிவிட்டு உள்ளார். சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாக பரவி வரும் இந்த பதிவிற்கு பலரும் வடிவேலுக்கு எதிராக தங்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர்.